أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والوالدات يرضعن أولادهن حولين كاملين لمن أراد أن يتم الرضاعة وعلى المولود له رزقهن وكسوتهن بالمعروف لا تكلف نفس إلا وسعها لا تضار والدة بولدها ولا مولود له بولده. அவை வல்வாலிதாத்து தாய்மார்கள், யுர்தின அவுலாதஹுன்ன தங்களுடைய பிள்ளைகளுக்கு பாலூட்டுவார்கள், ஹவுலைனி காமிலைனி பரிபூர்ணமான இரண்டு வருடங்கள், லிமன் அராத யுத்திம்மர் ரதாஅத யார் பால் குடித்தலை பரிபூர்ணம் ஆக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்களோ அவர்களுக்காக வேண்டி. சபை அதாவது இந்த ஆயத்தில் சொல்லப்படக்கூடியது என்னன்னு கேட்டா, கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவு ஏற்பட்டு ரெண்டு பேரும் தலாக் ஆயிடுச்சு. இப்ப கணவன் தனியா இருக்காங்க, கணவன் தனியா மனைவி தனியா இருக்கிறாங்க. இப்ப குழந்தைய வளர்க்கிற பொறுப்பு, பால் குடிக்கும் அந்த குழந்தையை வளர்க்கும் பொறுப்பு தாயிடத்துல இருக்கு. அந்த தாய் அந்த குழந்தைக்கு பால் கொடுக்க வேண்டும். கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது, கொடுக்கணும். கணவர் வந்து அந்த குழந்தைக்கு பால் கொடுங்க அப்படின்னு வர அப்படின்னு அவர் ஆசைப்பட்டார்னா, இது ரெண்டு வயது வரையிலேயும் அந்த குழந்தைக்கு பால் கொடுக்க வேண்டும். புரிஞ்சுங்களா? அந்த பால் கொடுக்கும் நேரத்தில் அந்த தாய், நான் பால் கொடுக்குறேன்ல, அது நான் சத்துள்ள சாமான் சாப்பிட்டாலும் பால் வரும், எனக்கு அது கூலி கொடுங்க அப்படின்னு சொல்லி புருஷனிடம் வாங்கி கொள்ள உரிமை இருக்கிறது, முன்னாள் புருஷன். இது வந்து தலாக் விடப்பட்ட பெண்களுக்காக உள்ளது. கணவன் மனைவியா சேர்ந்து வாழக்கூடியவங்களுக்கு ஆனால் ஏற்கனவே அவங்க மேல அவங்களுக்கு சோறு போடுறது மனைவி என்ற அடிப்படையிலேயே கணவன் மேல கடமையா இருக்கு இல்லையா? அதனால அந்த மாதிரி சோறுலாம் போடுவாரு, மனைவி பிள்ளைக்கு பாலும் கொடுத்துக்கும். இங்க அது சொல்லப்படலை. இங்க கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க, தலாக் ஆயிடுச்சு. இப்ப இரண்டு வருடங்கள் அந்த குழந்தைக்கு அந்த தாய் பால் கொடுப்பாள். அதுவரை தேவையானதை கணவனிடம் பெற்றுக்கொள்ளலாம். தனக்கு கூலியாக பால் கொடுப்பதற்கு கணவனிடம் கூலி வாங்கி கொள்ள அனுமதி இருக்கிறது. சரிங்களா? இரண்டு வருடத்துக்கு மேல் கூலி கேட்க முடியாது. ரெண்டு வருடத்துக்கு மேல, இதுக்கு மேல நீ கூலி கொடுக்க தேவையில்லை. கூலி கேட்டாலும் கணவன் தர வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டு வருஷம் வரைக்கும் கூலி கொடுத்து வச்சுக்கலாம். அதுதான் அல்லாஹ் இரண்டு முழுமையான வருடங்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு பால் ஊட்டுவார்கள். பால் குடித்தலை பரிபூர்ணமாக்க விரும்பினார். மூசா பால் கொடுக்க விரும்பினா ரெண்டு வருஷம். அப்ப ரெண்டு வருஷத்துக்கு மேல பால் கொடுக்கலாமா? சொல்லுங்களா? கொடுத்தா தப்பு இல்லை. அதே நேரத்தில் எத்தனை வயது வரைக்கும் பால் குடி சம்பந்தம் தரிபடும் அப்படின்னா, ஹனஃபி மதத்துல ரெண்டரை வயசு, ஷாஃபி மதத்துல ரெண்டு வயசு. இப்ப ரெண்டு வயது வரை ஷாஃபி மதத்துல பால் குடி உறவு தரிபடும். ரெண்டு வயதுக்குள் ஒரு குழந்தை யாதாவது ஒரு பெண்ணிடத்துல பால் குடித்தால் ரெண்டு வயதுக்குள் அந்த பெண் அம்மாவா போயிடுவாங்க, உறவு தரிபட்டு விடும். ரெண்டு வயதுக்கு மேல குடிச்சா உறவு தரிபடாதுன்னு சொல்றாங்க. அஹ்னாஃபுகள் சொல்றாங்க அது ரெண்டரை வயசு கணக்குன்னு சொல்றாங்க. ஆனா அஹ்னாஃபுகள்கிட்ட ரெண்டரை வயசு, ரெண்டரை வயசு ஆனாதான் அதற்கு பின்பு உரிமை தரிபடாது. ரெண்டரை வயசு வரைக்கும் தரிபடும். அதை கொண்ட ஹுர்மத்து ஹுர்மத்து ரதா தரிபட்டு விடும். இவங்க அம்லுஹு ஃபிசாலுஹு சலாசூன ஷஹரன் என்ற ஆயத்து வருது. குழந்தைக்கு குழந்தை சுமப்பதும் பால் குடிப்பாட்டுவதும் இரண்டரை வருடங்களா இருக்கு. அப்ப அக்ஸோ முத்தத்துல் ஹமல் ரெண்டு ரெண்டரை வருஷம். அதே மாதிரி அக்ஸர் முத்தத்துர் ரதா ரெண்டரை வருஷம் என்று கூறுகிறார். ஆச்சுங்களா?
இப்ப இந்த ஆயத்துல சொல்லப்பட்டது வந்து ரெண்டு வயது தான் பால் குடிப்பாட்டணும், அதுக்கு மேல குடிக்கக்கூடாதுன்னு சட்டம் எடுக்க முடியாது. ரெண்டரை வருஷம் வரைக்கும் தான் ஒரு மொத்தம் ரலா தரிப்படும் அந்த அர்த்தம் எடுக்க முடியாது. இங்க வந்து அந்த கூலி வாங்குறதுக்காக அல்லாஹ் சொல்ல சொல்லி காட்டுறான். அதுக்கு ஒரு முத்தது ரெண்டு ரெண்டு வருஷம் என்பது. வஅலல் மௌலூதி லஹு, யாருக்காக குழந்தை பிறக்கப்பட்டதோ, அவர் பேர் யார்? வாப்பா மௌலூது லஹு, அவருக்காக தான் குழந்தை பிறக்கப்பட்டது, அவரு தான் குழந்தை பெற்றவர். அதனால அதாவது வாப்பாவுக்கு வாப்பாவின் மீது பொறுப்பு இருக்கிறது. ரிஸ்குஹுன்ன, அவர்களுக்கு உணவு அளிப்பது, பால் குடிப்பாட்டக்கூடிய மனைவிக்கு, முன்னாள் மனைவிக்கு. வகிஸ்வத்துஹுன்ன, அவர்களுக்கு ஆடை கொடுப்பது. பில் மஅரூஃபி, நல்ல முறையிலே. மில் பில் மஅரூஃபி, நல்ல முறையிலே, தன்னுடைய வசதிக்கு உட்பட்ட முறையிலே. வலா துகல்லஃபு நஃப்சுன் இல்லா உஸ்அஹா, எந்த ஆத்மாவும் சிரமத்துக்கு உட்படுத்தப்படாது அதனுடைய வசதிக்கு ஆளாகிய தவிர, அதன் சக்திக்கு உட்பட்ட தவிர சிரமப்படுத்தப்பட மாட்டாது. லா துலார வாலிதத்தும் பி வலதிஹா, எந்த பெண்மணியும் சிரமத்துக்கு உள்ளாக்கப்பட மாட்டார்கள். பி வலதிஹா, அவர்களுடைய குழந்தையை கொண்டு. எப்படி போல என்னால பால் கொடுக்க முடியலங்கிறது கட்டாயமா நீ தான் பால் கொடுத்தாகணும்னு அந்த அம்மாவை போய் நிர்பந்தப்படுத்த முடியாது. அத்தாக்காரர் இஷ்டம்னா கொடுக்க முடியும், அவனுக்கு கஷ்டமா விடு, அதுக்கு சம்பளத்துக்கு ஆள் வச்சாரு வேற ஒரு ஆள் வச்சு வேணா பால் கொடுக்கலாம். அதே மாதிரி வலாயுலார சிரமத்துக்கு ஆளாக்கப்பட மாட்டாது. மௌலூதும் லஹு பிவலதிஹி, தந்தை தன் குழந்தையை கொண்டு சிரமப்படுத்தப்பட மாட்டார். அப்படின்னா என்ன, இந்த குழந்தைக்கு பால் குடிப்பாட்டுறதுக்காக நீ வந்து மாசத்துக்கு பத்தாயிரம் ரூபா கொடு அப்படின்னு கேட்கறது. பாவர் சிங்கப்பவர் கஷ்டத்துக்கு ஏன் பால் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறது. அப்போ தந்தையும் மனைவியை துன்புறுத்தக்கூடாது, முன்னாள் மனைவியை. இந்த மனைவி தரப்பினரும் கணவரை துன்புறுத்தக்கூடாது. வாழல் வாரிசு மிஸ்ருதாலிக்க, அவர்கள் வாரிசுகள் மீதும் இதே போன்றுதான். அப்படின்னா அதாவது தந்தை கொடுத்து வந்த பொறுப்பை தந்தைக்கு பின் அவருடைய வாரிசுகள் அந்த குழந்தையுடைய ஹக்காக குழந்தைக்கு பால் ஊட்டும் செலவை, தந்தை மூத்தா போயிட்டாருன்னா குழந்தைக்கு பால் ஊட்டுகிற பொறுப்பை அது தேவையான செலவினங்களை அவரது வாரிசுகள் கொடுக்க வர வேண்டும். அவர் சொத்துல இருந்து கொடுத்துட்டு வரணும்.
அப்படின்னு வைக்கலாம். அதே மாதிரி தந்தையுடைய குடும்பத்தார்கள் தந்தை மூத்துக்கு பின்பு அந்த முன்னாள் மனைவியை துன்புறுத்தக்கூடாது. அதே மாதிரி அவருடைய குடும்பத்தார்கள் இவர்களையும் சிரமப்படுத்தக்கூடாது. இதே போன்ற சட்டம் தான் அவர்களுக்கும் பொருந்தும். பையன் அராதா ஃபிசாலன், சரி ஒரு குறிப்பிட்ட பருவம் பால் குடிச்சிட்டாங்க, இனிமேல் பால் குடிப்பாட்ட தேவையில்லை என்று இருவரும் கருதுவார்களே ஆனால் அராதா ஃபிசாலன், பால் குடிக்கிறது மரக்கடிக்குதுன்னு அர்த்தம் ஃபிசால்னா. அன் தராவி மின்ஹுமா, அந்த ரெண்டு பேரிலிருந்தும் பொருந்தி கொண்ட நிலையிலே, தஷா ஒரு ஒருவருக்கொருவர் மஷோரா செய்த நிலையிலே, ஒருவருக்கொருவர் பொருந்தி கொண்ட நிலையிலே பால் குடிப்பை மறக்க மறக்க வைக்க வேண்டும் என்று நினைத்தால் பலா ஜுனாஹ அலைஹிமா, இருவர் மீதும் தவறு இல்லை. எனவே அப்படி நீங்கள் மஷோரா செய்து முடிவு செய்து கொண்டால் பலா ஜுனாஹ அலைஹிமா. வைன் அரத்தும் அன் தஸ்தர்லிஉ அவுலாதக்கும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு வெளியில யாரும் ஒரு தாயை பிடித்து அவர்கள் மூலமாக பால் கொடுக்க ஆசைப்பட்டால் சம்பளத்துக்கு பல பலா ஜுனாஹ அலைக்கும், உங்கள் மீது அதுவும் தவறில்லை. இதா சல்லம் தும் ஆத்தைத்தும் பில் மாரூஃபி, நீங்கள் எதை அவர்களுக்கு கொடுக்கின்றீர்களோ நல்ல முறையில் கொடுத்து விடுவீர்களே ஆனால், சம்பளமா என்ன பேசுனீங்களோ நல்ல முறையில் எந்த குறையும் வைக்காம நல்லா கொடுத்துடணும். வத்தகுல்லாஹ வஅலமு அன்னல்லாஹ பிமா தஅமலூன பஸீர், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் தஆலா நீங்கள் செய்பவற்றை எல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான்.